நடிகர் அஜித்குமார் அவர்களின் நடிப்பில் உருவாகி ரிலீஸ் ஆனது குட் பேட் அக்லி திரைப்படம். இந்த படம் ரிலீஸ் ஆகி 5 நாட்களில் செய்துள்ள வசூல் குறித்து ஏற்கனவே போன வீடியோவில் நாம் பார்த்திருந்தோம். இந்த வீடியோவின் கடைசி எண்டு கார்டில் அந்த வீடியோவை பின் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க தயவு செய்து அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. தற்போது இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தோட 7 நாட்கள் வசூல் குறித்து தகவல் வந்துள்ளது. அதாவது இத்திரைப்படம் ரிலீஸ் ஆகி 7 நாட்களில் 199 கோடி வசூல் செய்துள்ளதாக தகவல். அடுத்தடுத்து வரும் நாட்களில் இன்னும் அதிகமான வசூலை ஈட்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் ஆகி 7 நாட்களில் தமிழ்நாட்டில் மட்டுமே 125.5 கோடி வசூல் செய்துள்ளது. இனி வரும் நாட்களில் தமிழ்நாட்டில் மட்டுமே அதிக அளவில் வசூல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த 2025ஆம் ஆண்டில் வெளிவந்த தமிழ் திரைப்படங்களில் அதிக வசூல் செய்த படமாக குட் பேட் அக்லி உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.